உங்க ஆசைக்காக நீங்கள் திரும்ப திரும்ப போராடி அது எனக்கு கண்டிப்பாக வேண்டும் என்று சொல்லுவீர்களானால் சில நேரத்தில் ஆண்டவர் சரி அப்படின்னு வச்சாலும் அதனாலே உங்களுக்கு லாபம் அல்ல. அதாவது அந்த காரியத்தை அவன் பெற்றுக்கொள்ளணும். இதை பெற்றுக்கொள்றதற்கு இந்த ஈசாக்கு போராடியே ஆகணும். ஆனா வேதம் சொல்லுது, இந்த ஈசாக்கு என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா, தனக்கு தான் செய்த தன்னுடைய வேலைக்காரர்கள் வெட்டின தனக்கு நஷ்டமாகிற நஷ்டம் என்று தெரிந்ததற்கு பிறகு கூட அவன் போராடவே இல்லை. ஏன் அவன் போராடலைன்னா, சொல்றத நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதற்காக போராடுவது தவறில்லை. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே ஒரு காரியத்தை புடிச்சு வச்சுட்டு இந்த காரியத்துல தோல்வியை என்னால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த காரியத்துல நான் என்னுடைய இருதயத்திலே வந்து இந்த ஒரு வார காலமாக போராடாதே அப்படின்ற ஒரு வார்த்தை என்னுடைய இருதயத்துல வந்து கொண்டே இருந்தது. பொதுவாக நம்ம ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, போராடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் நம்ம இதுவரைக்கும் நம்முடைய வழக்கமா இருந்துச்சு. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதற்காக யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுப்போம், நம்ம இன்னும் யாக்கோபுனுடைய வாழ்க்கையை எடுப்போம். யாக்கோபு வந்து போராடினான், அவன் தனித்து போராடினான், பொழுது விடியும் மட்டும் போராடினான். சோ உன் வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம் இருக்கணும், நீ போராடிதான் சில காரியத்தை பெற்றுக்கொள்ளணும். இதே போல நிறைய செய்திகளை நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டிருக்கிறோம். ஆனா எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல பேசினாரு, போராடாதே, நீ போராடக்கூடாது. அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து இந்த இரண்டு காரியத்திலையும் ஒரு சில காரியத்துல நம்ம போராடி அதை மேற்கொள்ளக்கூடிய அவசியம் இருக்கிறது. ஆனா இன்னொரு காரியத்துல வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் போராடவே கூடாது. ஆனா சில விசுவாச மக்களுக்கு எது புரியல அப்படின்னு சொன்னா, இதுக்கு போராடலாமா, இதுக்கு போராடக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. சில நேரத்திலே போராட வேண்டிய காரியத்திற்கு அவங்க போராடுறது இல்லை. ஆனா போராடக்கூடாத அதை விட்டுற சுலபமாய் விடக்கூடிய சில காரியத்திற்காக, இல்ல நான் கிடைக்கிற வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன், நான் போராடுவேன், நீங்க எனக்கு தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போராடுவார்கள். உங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஒரு ஞானம் வேணும். என்ன ஞானம் வேணும்னா, ஆண்டவரே நான் எதற்கு போராடணும், எதற்கு போராடக்கூடாது என்று எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே நம்ம ஜெபிக்கணும். இந்த கணவன் ரட்சிக்கப்படவில்லை, மனைவி ரட்சிக்கப்படவில்லை, இதற்காக நிறைய பேர் போராடி ஜெபிப்பார்கள். இல்ல ஆண்டவரே, என் கணவனாரை ரட்சிக்கிற வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன், என் கணவனார் ஒருவேளை இதுல இருக்காங்க, அவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க, ஆனா நான் ஜெபம் பண்றேன், நீங்க எனக்கு தருவீங்க, கண்டிப்பாக அப்படி போராடலாம். நீங்கள் ஆபிரகாமை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு நேராக அவன் வந்து போராடி ஜெபிக்கிறான். அப்போ கெஞ்சி கேட்கும் போது, ஆண்டவரே துன்மார்க்கரோட சேர்ந்து நீதிமானையும் அழிப்பது உமக்கு தூரமா இருப்பதாக அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு, சரி நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன், 50 நீதிமான்கள் இருந்தால். அந்த ஜெபத்தை வந்து ஆபிரகாம் வந்து அவனுடைய தோரணை, ஜெபத்தினுடைய அந்த வார்த்தைகள் வந்து இரக்கம் பண்றது மாதிரி இருந்தாலும் அது ஒரு போராட்டமான ஒரு ஜெபம். ஆண்டவர் வந்து முடியலப்பா, அது இப்படி இருக்காங்களேன்னு சொல்லும் போது, இல்ல இரக்கம் கிடைக்கட்டும், கிருபை கிடைக்கட்டும். அந்த ஜெபத்தை ஆண்டவர் விரும்பினார். ஆண்டவர் கோபப்பட்டுருவாரோன்னு நினைச்சான், ஆனா ஆண்டவர் கோபப்படல. அப்போ சில காரியத்திற்காக நீங்க போராடி நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவருக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னா கோபம் வந்துரும்.
ஏன் உனக்கு உணர்வே இருக்காதா? சில நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் வந்து சில காரியத்துல வம்படியா கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, போராடி கேட்டாங்கன்னா நம்ம நிறைய பேர் கொடுத்துருவோம், சரி நீ வச்சுக்கோ அப்படின்னு. ஆனா சில காரியத்தை போராடி எனக்கு கண்டிப்பாக வேணும்னு கேட்கும்போது நிறைய பெற்றோருக்கு என்ன வரும் அப்படின்னா ரொம்ப கோபம் வரும். நான் எப்படி அதை என்ன பண்றேன், நீ ஏன் அப்படி சொல்ற, நீ எதுக்கு அப்படி கேட்கிற, அதெல்லாம் கேட்கக்கூடாது, தெரியாதா, திரும்ப இந்த மாதிரி கேட்டா என்ன பாருங்க. அதான் நீங்கள் வந்து தீர்க்கதரிசி வந்து பிலேயாம் வந்து வீட்டுல இருக்கிறார். அப்போ ஒருத்தங்க வர்றாங்க, வந்து இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகளை சபிப்பதற்காய் கூப்பிடுறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நீ அவர்களோட என்ன பண்ண வேண்டாம், போக வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னா சொன்னதான். ஒரு டைம் நோ அப்படின்னு சொன்னா சொன்னதான். கர்த்தர் வாக்கு மாற மாட்டார். அவர் வாக்கு மாறுவதற்கு அவர் மனிதன் அல்ல. ஆனா இந்த பிலேயாமுக்கு என்னன்னா உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, ஐயோ கொஞ்சம் பண ஆசை இருக்குது, அதுக்கப்புறம் அந்த புகழ் ஆசை இருக்குது, நம்மளை கூப்பிடுறவன் ராஜா, இந்த நாட்டினுடைய ராஜா கூப்பிடும்போது நம்ம எப்படி போகாம இருக்கிறது. ஒரு டைம் நோ அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு போய் போராடுறான் பாருங்களேன். ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? அப்போ கடைசி கட்டத்துல ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ என்ன பண்ணிரு, நீ போ அப்படின்னு அனுப்பி விட்டாரு. ஆனா ஆண்டவருக்கு சுத்தமா அதுல என்ன இல்ல, இஷ்டமே இல்ல. இவன் போராடுறதுனால, இவன் திரும்ப திரும்ப கேட்டதுனால இவன் மேல கோபமாகி நீ வச்சுக்கோ, நீ பண்ணிக்கோ, நீ எடுத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனாலும் அவனை விடுவதற்கு மனதில்லாமல் வழியில ஆண்டவர் கழுதையை கொண்டு பேசுறாரு. அப்பவும் இந்த இவனுக்கு வந்து புத்தி வரல பாருங்களேன். திரும்பவும் அந்த பிரயாணத்தை தொடருகிறார். அப்போ சில மனிதர்கள் வந்து சில வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஆண்டவர் ஒரு விசை உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை, அது உனக்கு செட் ஆகாது, உனக்கு அது வேண்டாம், அது உனக்கு தேவையில்லை, நீ கொஞ்சம் விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது உங்க விருப்பம் உங்க ஆசைக்காக நீங்கள் திரும்ப திரும்ப போராடி அது எனக்கு கண்டிப்பாக வேண்டும் என்று சொல்லுவீர்கள். ஆனால் சில நேரத்துல ஆண்டவர் சரி அப்படின்னு வச்சாலும் அதனாலே உங்களுக்கு லாபம் அல்ல, அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் அல்ல, அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா துக்கப்படுவீர்கள். சோ ஆண்டவரிடத்துல நம்ம எல்லாரும் இன்னைக்கு என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே, நான் எந்த காரியத்திற்காக போராடணும்னு எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. உங்களிடத்திலே போராடக்கூடாத விஷயத்திற்கு நான் போராடாதபடி என்னை கிருபையாய் காத்துக்கொள்ளும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் என்ன சொல்லும் அப்படின்னா, ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. இந்த வலி என்னால பொறுக்க முடியாத வலிதான், இந்த துன்பம் என்னால ஏற்றுக்கொள்ள முடியாததுதான், இந்த பாதை எனக்கு கடினமானதுதான். ஆனாலும் ஒருவேளை இந்த பாதையில தான் நான் கடந்து வரணும், இதுதான் எனக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு அதனுடைய பலனை தாரும், நான் உங்கள்கிட்ட போராடுவதற்கு விரும்பல. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஜெபத்தை பாருங்கள். இந்த பலவீனம் என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது, இது என்னை விட்டு போறதற்காக ஒரு டைம் ஜெபம் பண்ண கேட்கல, ரெண்டாவது டைம் போராடி ஜெபம் பண்ண கேட்கல, மூணாவது டைம் ஒரு பதில் வருது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். ஆண்டவரே, நான் இத்தனை வருஷமா ஊழியம் செய்தேனே, இத்தனை பேருக்கு அற்புதத்தை நடத்திக்கிறேனே, எல்லாரும் என்ன கேவலமா பேசுவாங்களே, கண்டிப்பா என்ன விடுதலை ஆக்கியே ஆகணும் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபம் பண்றதற்கு துணியல. அப்போ ஒரு விசேஷித்த ஞானம் எதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்திலே நான் என்ன பண்ணிடக்கூடாது, சத்தமா சொல்லுங்களேன், கேட்கல. போராடக்கூடாது. நான் இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டே இருக்கும்போது, ஒரு மனிதர்கள் வந்து ஒரு தவறான காரியத்திற்கு போராடுவதனுடைய நோக்கம் இல்லைன்னா ஏன் ஒரு மனுஷங்க வந்து ஒரு தவறான காரியத்தை போராடுகிறார்கள் இல்ல அப்படின்னு சொன்னா, நீங்க போராடுகிற காரியம் சரியானதா தவறானதா, இதை எப்படி நீங்க அறிஞ்சு கொள்றது அப்படின்றதை குறித்து நான் தியானித்துக் கொண்டே இருந்தேன். அப்ப அதுல ஒரு 3 காரியங்களை உங்களுக்கு முன்பாக சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். எல்லாருமே இந்த ஈசாக்கனுடைய சம்பவத்திற்கு எல்லாரும் வரலாமா? வேதத்தை எல்லாரும் திறந்து நீங்கள் வந்து ஈசாக்கனுடைய சம்பவத்திற்கு வாருங்கள். ஆதியாகமத்திலே இருக்கிறது. 22ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 14வது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு பார்த்து கொள்ளப்படும் என்று நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால். இப்போ ஈசாக்குனுடைய வாழ்க்கைக்கு வரலாம். நீங்கள் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். 26ஆம் அதிகாரத்திலே நம்ம வந்து வாசிக்க போகிறோம். வாசிக்கலாம். இது 19வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? ஈசாக்குனுடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்கின் மேய்ப்பரோடே வாக்குவாதம் பண்ணினபடினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். அடுத்ததாக வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டார்கள். போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தீர்களேனால் பின்னாடி நடக்கிற சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னா இந்த இடத்திலே ஈசாக்கு என்கிற ஒரு தேவ மனுஷன் வந்து என்ன பண்றான்னா, அவனுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டமான ஒரு காலம். அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையிலே தான் உருவாக்கின, தான் வேலை செய்த, தன்னுடைய வேலைக்காரர்களை வைத்து மிக பாடுபட்டு உருவாக்கின ஒரு ஆசீர்வாதம் இப்ப அவனை விட்டு கடந்து போக போகுது. எப்படியாவது அந்த காரியத்தை அவன் பெற்றுக்கொள்ளணும். இதை பெற்றுக்கொள்றதற்கு இந்த ஈசாக்கு போராடியே ஆகணும். ஆனா வேதம் சொல்லுது, இந்த ஈசாக்கு என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா, தனக்கு தான் செய்த, தன்னுடைய வேலைக்காரர்கள் வெட்டின, தனக்கு நஷ்டமாகிற நஷ்டம் என்று தெரிந்ததற்கு பிறகு கூட அவன் போராடவே இல்லை. ஏன் அவன் போராடலைன்னா, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய போராட்டம் இந்த 3 அடிப்படையிலே கடந்து வரணும். நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் எழுதி கொள்ளுங்கள், நீங்கள் போராடுகிற காரியம் சரியா தவறா அப்படின்றதற்கு முதல் அடையாளம் என்ன அப்படின்னா பூர்வீகம். இது என்னது? அவனுக்கு இந்த துறவு என்ன, எப்ப உண்டு பண்ணது?
வேதம் சொல்லுகிறது, அவனுடைய தகப்பனார் தோண்டின துறவு, அவங்க அப்பாவுடைய தன்னுடைய சொந்தம், தன்னுடைய ரத்த சம்பந்தமான உறவுடையது, தன்னுடைய தகப்பனார் தனக்கு சேர்த்து வைத்த ஒன்று. கவனிங்க, சிலர் வந்து எதுல ரொம்ப போராடுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த குடும்ப சொத்து இருக்கு பாருங்களேன், இந்த குடும்ப சொத்து அப்பா கொடுத்தது. இந்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு இந்த சென்டிமெண்ட்னு நிறைய இருக்கும். எது சொல்லுங்களேன் அப்படின்னா, எங்க அப்பாவுடைய பொருளை நான் என்ன பண்ணிடக்கூடாது, கொடுத்துடக்கூடாது. எங்க அம்மாவுடைய பொருளை நான் கொடுத்துடக்கூடாது. நல்லா கவனிங்க, உங்க அம்மாவுடைய பொருளை உங்க அப்பாவுடைய பொருளை நீங்க பாதுகாப்பது நல்லது, நீங்க வச்சிட்டு இருப்பது நல்லது, அதற்காக உரிமை பாராட்டுவது நல்லது. ஆனால் சில நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைங்க அந்த இடத்துல என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா, நீங்க விட்டு கொடுக்க வேண்டியது முதல்ல எங்க தெரியுமா? இந்த பூர்வீகம், இல்லைன்னா என்னுடைய முன்னோர்களுடையது, என்னுடைய பரம்பரை உடையது, இதை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இதற்காக நான் இழந்தாலும் பரவாயில்ல, இதற்காக நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதை என்னால விட்டு கொடுக்க முடியாது என்கிற மனப்பான்மை உங்களுக்கு இருந்து நீங்க போராடுவீர்களே ஆனால் உங்க போராட்டம் என்னதல்ல அப்படின்னா நல்ல போராட்டமானதா இருக்காது. ஆமென். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க அப்பாவுடைய சொத்து, அவங்க வந்து ஒரு 4 பேர் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அந்த வீடு வந்து ரொம்ப பாழடைஞ்சு போய் கிடக்கிறது. சட்டப்படி அந்த நபருக்கு அந்த வீடு கொடுக்கணும், அவ்வளவுதான், அந்த வீடு அவ்வளவுதான் வரும். ஆனா அவர் எங்க இருக்காருன்னா, அவர் தூரத்துல இருக்கார், அவர் வெளியூர்ல இருக்கார். இப்போ வந்து எல்லாரும் சொல்றாங்க, சுத்தி இருக்கலாம் சொல்றாங்க, எப்பா இந்த வீடு உனக்குரியது, இந்த வீடு நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவருடைய மனசுக்கு தெரியுது, இல்ல இவங்க வந்து நல்ல மனதோட சொல்லல. அங்க இருக்கிற இன்னொரு பிரதர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துக்காக அவர் ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறாரு, எப்படியாவது எனக்கு கிடைச்சா பரவாயில்ல. ஆனா உள்ளுக்குள்ள கலவரமா இல்லாம வெளி தோற்றமா, இல்ல எனக்கு கிடைக்கணும், கிடைச்சா பரவாயில்ல, அதுக்காக இவன் எடுத்துருவானோ அப்படின்னு நினைச்சு அங்க உள்ளுக்குள்ள நிறைய வேலை நடந்துட்டே இருக்குது. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷன் ஒரு நாள் உட்கார்ந்து யோசிக்கிறாரு, சரி இது 500 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த வீடு இருக்குது, இந்த வீட்டை 500 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் நான் வச்சுட்டு நான் வாடகை கொடுத்தா கூட இந்த அளவு தான் பணம் கிடைக்கும். அதே இது என்னுடைய சகோதரனுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த பணத்தை நான் வாங்கிட்டு போய் நான் குடியிருக்கிற பட்டணத்துல நான் செட்டில் ஆயிடலாம், நான் அதற்காக ஒரு இடத்த வாங்கிடலாம். ரொம்ப அழகா பிளான் பண்ணி அந்த காரியத்தை முடிக்க போகும்போது ஒருத்தர் வந்து பின்னாடி சொல்றாரு, என்னப்பா உனக்கு கிடைக்கிறத நீ விடலாமா? இது உங்க அப்பா சொத்து, நீ போராடணும், இதை வச்சுக்கணும், இதை நீ விட்டுருக்க கூடாது. தகப்பனாருடைய சொத்து உன்னை விட்டு போறது ஆசீர்வாத குறைவு, ஐயோ நீ இழந்துடாத, நீ இதை எப்படியாவது புடிச்சு வச்சுக்கோ. அப்போ கவனிங்க, சில நேரங்களிலே வந்து நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் வந்து இப்படி ஏதோ ஒரு காரியத்திற்காக போராட சொல்லுவாங்க. இந்த ஜெபத்துல யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுறாருன்னு தெரியல, ஆனா எனக்கு அதுல லாபமே இல்லை, எனக்கு அதுல பெரிய வெற்றியே இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு இந்த சென்டிமெண்ட்ன்ற இந்த ஒன்னை வச்சுட்டு பல லட்சம் ரூபாயை யாராவது இழந்துட்டு இருக்கீங்களா?
டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்களா? அதுக்காக குடும்பத்துக்குள்ள அத்தனை சண்டை வந்துட்டு இருக்குதா? அது ஒரு 20 லட்சம் ரூபாய் ஜாஸ்தியா போகும், என் அண்ணன் என்னை ஏமாத்துறான், என் தம்பி என்னை ஏமாத்துறான், அதனால நான் ஃபைட் பண்ணியே ஆகணும் பாஸ்டர் அப்படின்னு சொன்னா கூட ஏதோ ஒரு விதத்துல ஒத்துக்கலாம். சரி ஓகே, உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்க வந்து எனக்கு என்னுடைய சொத்தை நான், என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் விட முடியாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அதுல எந்த லாபமும் இல்லை. ஆனா எதுக்கு சொல்லுங்களேன்? இந்த ஒன்னே ஒண்ணு, இந்த சொத்து கூட பரவாயில்லைங்க. இந்த ஸ்கூல்ல ரெண்டு டீச்சர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல வந்து ரொம்ப நெருக்கமான டீச்சரா இருப்பாங்க. அப்போ ஒரு டீச்சர் சொல்லுது, என் பொண்ணை உன் பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் யாரா இருக்கலாம்? நம்ம ரெண்டு பேரும் சம்பந்திங்களா இருக்கலாம். இந்த சம்பந்தி நம்ம வந்து சாகிற வரைக்கும் சம்பந்தியா இருந்துடணும். என் பொண்ணு அதை வந்து இப்பவே தீர்மானிச்சுக்கோங்க. அந்த பிள்ளைங்க இன்னும் 8th படிக்கல, அதுக்குள்ள இப்போ இந்த சென்டிமெண்ட்டுக்காக ஆண்டவரே என் பிள்ளை எப்படியாவது அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணு அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணா, நான் சொல்றேன், அந்த ஜெபம் வந்து தேவையுள்ள போராட்டமா தேவையில்லாத போராட்டமா? ஹலோ, சத்தமா சொல்லுங்க. இந்த நிறைய பேருக்கு எக்ஸாம் எழுத போறாங்க பாருங்களேன், இதுல இருக்கும் பாருங்களேன். நிறைய பேருக்கு என்னன்னா அந்த சென்டிமெண்ட் இருக்கும் பாருங்களேன். எனக்கு அவங்க கொடுத்த பெண்ணு, இவங்க கொடுத்த பெண்ணு, எங்க பெண்ணில் இங்கு தீங்கு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்ல எக்ஸாம் எழுதிட்டே இருக்கிறீங்க, இங்க காலி ஆயிடுச்சு. சரி, இங்க காலி ஆன உடனே ஐயோ எனக்கு சென்டிமெண்ட், நான் இதுல எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேனா மூடி வச்சுட்டு அப்படியே பேப்பர் கொடுத்துருவீங்களா? இந்த ஒன்னே ஒன்ன வச்சு எத்தனை குடும்பத்துல சண்டை நடக்குது தெரியுமா? எவ்வளவு குடும்பத்துல போராட்டம் நடக்குது தெரியுமா? கேட்டா என்ன தெரியுமா? பூர்வீகம், பூர்வீகம். எங்க அம்மா வழியாவே இதான் நடக்குது, எங்க அப்பா வழியா இதான் நடக்குது, நான் எப்படி விட முடியும்? நிறைய கணவன் மனைவிக்குள்ள கூட சண்டைகள் எதுல ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா இந்த பூர்வீகம்ன்ற ஒன்ன வச்சுட்டு எத்தனை பிரச்சனை பாருங்க. கவனிங்க, ஒரு தகப்பனாருடைய வேலையை ஒரு மகன் இல்ல ஒரு மகள் வந்து அதை எடுத்து செய்யறது சந்தோஷமான்னு கேட்டா கண்டிப்பாக அது நல்லது. ஏன்னா ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறோம், நம்ம கையில ஒரு தீவட்டி இருக்குது. இப்ப நான் அந்த தீவட்டியை கையில வச்சுட்டு ஓடிட்டு இருக்கிறேன். எனக்கு பின்னாடி இப்போ ஒரு சந்ததி வருது, நான் இந்த தீவட்டியை தூக்கி அவன் கையில கொடுத்துட்டு அகைன் நீ ஓடுறா அப்படின்னு சொல்றது ஆசீர்வாதம், அது தேவை. உங்களுடைய ஒரு தகப்பனார் அந்த பிசினஸ்ல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாரே ஆனால் அதிலிருந்து அந்த பிள்ளை வர்றது ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம். ஆனா அதே நேரத்துல இப்ப அந்த பிள்ளைக்கு அந்த ஃபீல்டுல அதை விட பெஸ்டான ஒரு ஃபீல்டுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, உங்க பிள்ளை தவறான வழிக்கு போகுதுன்னா அதுல போராடி மேற்கொள்ளலாம். ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இதுல லாபம் வர்றதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்ல, இது என்னவாமா அவங்களுக்கு, இது அவங்களுக்கு பூர்வீகம், இது அவங்களுக்கு பூர்வீகம், இது எங்க அப்பா கொடுத்தது, நான் என்ன பண்ண முடியாதுன்னா இருக்கவே முடியாது. சில வீடுகள்ல வந்து வெளியில பாத்தீங்கன்னா தேவையில்லாத அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் இருக்கும் தெரியுமா?
ஆனா அது ரெண்டும் மழையிலையும் வெயில் இருக்கும். ஆனா ஏமா இது குப்பையா இருக்குது, இது வேணாம். அது எப்படி அதை அழிக்கிறது மாதிரி போயிடக்கூடாது. நான் சொல்றேன், நிறைய குடும்பங்களில் வந்து இந்த ஒன்னே ஒன்ன முன்னாடி வச்சு சண்டை போட்டு தன்னுடைய நிம்மதியை இழந்து தன்னுடைய வேலையை இழந்து இந்த சென்டிமெண்ட்ன்ற ஒண்ணுல நீங்க போராடிட்டீங்கன்னா நான் நம்புறேன் அந்த போராட்டம் சரியான போராட்டமா? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்களேன், அந்த போராட்டம் சரியான போராட்டமா இருக்காது. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அந்த பணத்தை அப்படி நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் கேட்கல, இல்லவே இல்லை. அதுல விட்டு கொடுக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குமானால் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஈசாக்குக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குது. எங்க அப்பா தோன்றின துறவை நான் கண்டிப்பா என்ன பண்ணணும்? நான் சொல்றேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்க அப்பாவுடைய சொத்து, உங்க அம்மாவுடைய சொத்து, உங்க குடும்பத்தினுடைய சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு யாருக்காவது தடையா இருக்குமே ஆனால் நான் ஜெபிக்கிறேன், பூர்வ காலத்துல விழுந்து போனதை கர்த்தர் எடுத்து மறுபடியும் உங்களுக்கு தரட்டும். நான் ஜெபம் பண்றேன், கண்டிப்பா உங்களிடத்துல அது வரட்டும். அது உங்களை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்து உங்களை ஆசீர்வாதமா இருக்கட்டும். ஆனா ஒண்ணு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, தன்னுடைய தகப்பனார் தோண்டின துறவை மறுபடியும் தோண்டி அதற்கு பேர் வைத்து தண்ணீரை பார்த்த உடனே அங்கிருந்து நிறைய பேர் வாக்குவாதம் பண்ண வர்றாங்க. என்ன உங்க அப்பா எங்க எழுதி வச்சாரா, உங்க அப்பா யார்கிட்ட சொல்லி வச்சாரு, அதெல்லாம் தர முடியாது, நீ போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. ஆனா ஈசா கிட்ட இருந்த ஒரு பெரிய அபிஷேகம் என்ன அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல, எங்க அப்பா தோன்றினதை நீங்க தூர்த்து போட்டாலும் எங்க பரமபிதா எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க, எங்க பரலோக தகப்பன் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், எங்க இயேசு எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒரு சரியான ஒரு எண்ணம் வேணும். நம்ம பூர்வீகமானது நம்மளை விட்டு போனாலும் நம்ம சில நேரத்துல என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, என் போராட்டம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. ஹல்லேலூயா. ஏசாவை குறித்து வேதம் சொல்லுது, ஏசா யாக்கோபு இப்பொழுது தன்னுடைய தகப்பனாருடைய அந்த ஓன் ப்ராப்பர்ட்டி தான் என்ன அப்படின்னா சேஷ்டபுத்திர பாகம், அது இவனுக்குரியது. ஆனால் அவனுடைய சகோதரன் ஏமாற்றி தன்னிடத்திலிருந்து வாங்கி கொண்டான். இவன் நினைச்சிருந்தா காலம் முழுவதும் அந்த சேஷ்டபுத்திர பாகத்திற்காக போராடி இருக்கலாம். நான் தெரியாம உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா, நான் அறிவில்லாம உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா, நீ எனக்கு தரலன்னா நான் உன்னை கொன்றுவேன், நான் உன்கிட்ட ஃபைட் பண்ணிடுவேன், என்னென்னமோ சொல்லியிருக்கலாம். ஆனா ஏசா வந்து மனசுல என்ன நினைச்சான் அப்படின்னா, நான் உனக்கு அறிஞ்சோ அறியாமலோ கொடுத்ததை கொடுத்துட்டேன், அவ்வளவுதான், தேவன் இனி என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. 5 பவுன் வாங்குற அளவுக்கு பணம் இருக்குது. ஆனா இந்த அரை பவுனுக்காக என்ன நடக்கும்? கேட்கல. அந்த அரை பவுனுக்காக என்ன நடக்கும்? சண்டை நடக்கும். ஏன்? நான் ரொம்ப நல்லவங்கள மாதிரியே பாக்குறீங்களே, எதுக்கு சண்டை நடக்கும்? எங்க அம்மா போட்டதுல. ஆமா, உங்க அம்மா வந்து போட்டாங்க, உள்ளுக்குள்ள ஒரு மந்திரத்தை எழுதி வச்சு போயிட்டாங்க. அதை தலை கழுத்துல மாட்டினீங்கன்னா எல்லாம் வந்துடும் உங்களுக்கு, அவ்வளவுதான். அந்த அரை பவுனால போதும் உங்களுக்கு.
அதை விட்டு கொடுத்துட்டு அவன் கேட்கறவன் கேட்கறான், நீ அரை பவுனுக்குன்னா உன் நகைக்கு ஒரு பவுன் பணம் கொடுக்குறாயா, நீ ஒரு பவுன் கொடுத்தா, ஒரு பவுன் கொடுத்தோன்னே எங்க அம்மாவோட இது கிடைக்குமா எனக்கு? இதுக்கு பேர் தான் என்னது? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. நிறைய பேருக்கு இந்த சென்டிமெண்ட் மட்டும் என்ன பண்ணாது, சண்டை போட்டிருக்கோம். ஆனா எனக்கு தெரியும், இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர்ட்ட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. மகளே, உன் நாளை நீ வீணடிக்கிறாய். மகனே, உன் சரீரத்தை நீ கெடுத்துக் கொள்ளுகிறாய், உன் மனசை கெடுத்துக் கொள்ளுகிறாய். கர்த்தர் உன்னை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட், உங்களுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் இந்த சென்டிமெண்ட் என்ற ஒன்றை வச்சு நீ இழந்து அதை விடக்கூடாதுன்னு புடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இன்னைக்கு பேசுறாரு, விட்டுரு. அதுல நீ என்ன பண்ணிடாத அப்படின்னா போராடாதே, போராடாதே. ஹல்லேலூயா. இந்த இடத்தை நம்ம வாங்கினது 100க்கு 100% ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய பெரிய பிளான், ஆண்டவருடைய பெரிய திட்டம். ஆனா இந்த கடைசி அந்த பணம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு பெரிய தடுமாட்டம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, இந்த இடத்தை நம்ம விடவே, இந்த இடத்தை விடவே கூடாதுன்றதுக்காக 1000 மன காரணங்கள் வந்து ஓடிட்டே இருக்குது. சர்ச்சுக்கு பக்கத்துல இருக்குது, ஜெபம் பண்ணி இருக்கிறோம், 5 டைம் அதுல மீட்டிங் நடத்தி இருக்கிறோம், காரெல்லாம் பார்க் பண்ணி இருக்கிறோம், என்னென்னமோ அது ஆயிரக்கணக்கான சென்டிமெண்ட் இந்த இடத்துல இருக்குது. அதுக்காக ஜெபம் பண்ணோம், உபவாசம் போட்டோம், 5 ரூபா புதைச்சோம், ஜனங்கள் நடந்து இருந்து ஜெபம் பண்ணாங்க, இது நிறைய இருக்குது. ஆனா அந்த கடைசி அந்த பணம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில நான் வந்து அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிறேன். இல்ல ஆண்டவரே, கண்டிப்பா இது வேணும் ஆண்டவரே, நான் விட மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னும் போது என் மனசுல ஆண்டவர் என்ன பேசினார் அப்படின்னு சொன்னா, ஏன் இதைத்தான் கண்டிப்பா உனக்கு வேணுமோ? இது இல்லைன்னா ஊழியமே செய்ய முடியாதோ? ஏன் வேற கொடுத்தா ஊழியம் நடக்காதோ? ஏன் இந்த இடத்துல இந்த திருச்சபையை கட்டினா அந்த இடத்துல திருச்சபையை கட்ட மாட்டேனோ? உண்மையிலே கர்த்தர் சமூகத்துல ஒரு முடிவு எடுத்தேன். ஆண்டவரே, நான் 5 ரூபா புதைச்சேன், ஜெபம் பண்ணேன், 21 நாள் ஜெபம் பண்ணேன், இந்த சென்டிமெண்ட் எதுவுமே எனக்கு இல்லப்பா. நீங்க கொடுத்தா வாங்கிக்கிறேன், இல்ல அப்படின்னா நீங்க எங்க வைக்கிறீங்களோ அங்க போறதுக்கு ஐ ஆம் ரெடி. இங்கேயும் ஆத்துமாக்களை கொடுத்தது நீங்க, அங்கேயும் ஆத்துமாக்களை கொடுக்கிறது, இங்கேயும் வளர்த்துனது நீங்க, அங்கேயும் வளர்த்துறது நீங்கன்னு கொஞ்சம் அதுல இறங்கிட்டோம் பாருங்களேன். ஆண்டவருடைய இறக்கம் நம்ம மேல கிருபையா இருந்துச்சு. ஹல்லேலூயா. கொஞ்சம் இறங்குங்க பிரதர், கொஞ்சம் இறங்குங்க சிஸ்டர். அது பின்னாடியே ஓடாதீங்க, அது பின்னாடியே போகாதீங்க, உங்க நாட்கள் வீணாய் போக போகிறது. ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ நம்பர் 2, இரண்டாவதாக நீங்க தெளிவா எழுதியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இரண்டாவதாக நம்முடைய போராட்டம் எப்ப தப்பா மாறுது அப்படின்றதுக்காக நம்ம வாசிக்கும் போது வாசிக்கலாமே. அந்த அதிகாரத்தை எடுங்க. 26ல 19வது வசனத்திலிருந்து 20வது வசனத்திலிருந்து, கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குனுடைய மேய்ப்பரோடே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் அவர்கள் வாக்குவாதம் பண்ணினபடினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. கவனிங்க. சோ நம்பர் 2, இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் போராடுறது ஏன் போராடுறோம் அப்படின்னு சொன்னா, மனுஷனுக்கு முன்னாடி வெட்கப்படுவதற்கு நமக்கு நிறைய பேருக்கு தைரியம் இல்லாதனால நம்ம என்ன பண்ணுவோம்? புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, அவன் முன்னாடி எப்படி இறங்குறது, அவன் முன்னாடி எப்படி தாழ்ந்து போறது, அவன் முன்னாடி எப்படி வெட்கப்பட்டு போறது, என்ன ஆசீர்வச்சே ஆகணும் ஆண்டவரே, என்ன உயர்த்தியே ஆகணும் ஆண்டவரே. எந்த இடத்துல நம்ம நிறைய பேர் தலை குனிந்த இடத்திலேயே தலையை நிமிர பண்ணுகிற கர்த்தர், நிமிர பண்ற கர்த்தரா இல்லையா? ஆனா சில டைம் தலை குனிந்த இடத்துல என்ன பண்ண மாட்டாரு? பேசுங்களேன், தலை நிமிர பண்ண மாட்டாரு. ஒரு 500 1000 10,000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல கொண்டு போய் நம்முடைய தலைய, ஆனா ஒண்ணு, இங்க தலை குனிஞ்ச இடத்துல கேள்விப்படுற அளவுக்கு கர்த்தர் வச்சிருவாரு. ஆமென் சொல்லுங்க. அதான் யோசேப்பினுடைய வாழ்க்கை. ஆனா நம்ம நிறைய பேர் புடிச்சிட்டு போராடுவோம் பாருங்களேன். இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன துரத்துனாங்கல்ல, இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன இப்படி பேசினாங்கல்ல, கர்த்தாவே இதே இடத்துல மேனேஜிங்க மாற்றி போட்டு என்ன கொண்டு வந்து அங்க நிறுத்துற வரைக்கும் நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன். அப்ப உங்களுக்காக அவர் வித்துட்டு போகணும். நான் உம்மை விட மாட்டாண்டவரே, நான் உம்மை விட மாட்டாண்டவரே, இது நடந்தே ஆகணும் ஆண்டவரே. இது என்ன போராட்டம் அப்படின்னு சொன்னா பாருங்க, சின்ன சின்ன பையன் எல்லாம் என்ன பார்த்து கிண்டல் பண்ணா, அவன் கேவலமா பாக்குறான், அந்த சொந்தக்காரன் என்ன கேவலமா பாக்குறான், அந்த மச்சானுக்கு முன்னாடி நான் எப்படி நிப்பேன், அந்த மாமனுக்கு முன்னாடி நான் எப்படி நிப்பேன், கர்த்தாவே அந்த மாமனுக்கு முன்னாடி எல்லாம் நான் குறைஞ்சு போக முடியாது, நான் இறங்கி போக முடியாது. நிறைய பேருக்கு போராட்டமே இன்னைக்கு எதை வச்சுதான், எதை வச்சுதான்? மனுஷன் மனுஷன் மனுஷன். அவன் முன்னாடி நான் தாழ்ந்து போகவே கூடாது, அவன் முன்னாடி நான் குறைஞ்சேன். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்க மனசை எப்ப நீங்க மாத்துறீங்களோ அப்ப சுகமா இருப்பீங்க. சில மனிதர்களுக்கு முன்பாக நம்ம ஜெயிப்போம், சில மனிதர்களுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வாயில வரவே இல்லை நிறைய வார்த்தை. அந்த மனிதனுக்கு முன்னாடி தோற்று போகிறத ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் உங்க நிறைய பேருடைய வாழ்க்கை எதுல போயிரும் தெரியுமா? போராட்டத்திலே போயிரும். சொல்றது உங்களுக்கு புரியுதா? அல்லேலூயா. யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு எனக்கு தெரியல, யார் அப்படி போராடிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நான் நம்புகிறேன், வெறும் ஏதோ ஆசீர்வாதத்திற்காக இல்ல உங்களை வஞ்சிக்கிறதற்காக நீங்க அந்த மாதிரி ஜெபிக்கிறது கூட தவறில்லை. ஆனா வெறும் கெத்துக்காக, எதுக்கு? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, வெறும் கெத்துக்காக.
ஆமென். அதுக்காக நீங்க போராடணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பட்சத்திலே கர்த்தர் இருப்பாரா? ஈசாக்கு அவர்களை விட்டு வெளியே அவர்கள் துரத்தும் போது கேரார் மேய்ப்பர். பொதுவா ஒரு இடத்துல நம்ம போறோம், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது. சரி, எதுக்குடா பிரச்சனை, வேண்டாம் அப்படின்னு நம்ம இன்னொரு இடத்துக்கு போறோம். இப்ப இன்னொரு இடத்துல நமக்கு பிரச்சனை வருது. உங்க மைண்ட் என்ன யோசிக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனுடைய மைண்ட் என்ன யோசிக்கும்? நீங்க என்ன யோசிப்பீங்க? ஏற்கனவே ஒரு இடத்துல போய் நம்மளை துரத்துனாங்க, இங்க வந்தும் நம்மளை துரத்துறாங்க, இப்படியே நம்ம போயிட்டு இருந்தா, ஹலோ, இப்படியே நம்ம போயிட்டு இருந்தா காலம் முழுதும் அப்படிதானே நினைப்போம். ஆனா ஈசாக்கு அதை நினைக்கல. ஏசேக்குல இருந்து துரத்துனாங்களா? I am ready to Sitnah. சித்னாவில இருந்து துரத்திட்டாங்களா? அடுத்தது அங்கிருந்து துரத்துனா கூட என்னால இன்னொரு இடத்துக்கு போறதற்கு, ஏன்னா என்னை ஆசீர்வதிக்கிறவர் மனிதன் அல்ல, என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. இப்போ இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய போராட்டம் எப்படிப்பட்டதா இருக்குது? வெறும் மனுஷனுக்கு முன்பாக வெட்கப்படாதபடி நீங்க போராடுறீங்கன்னா, அதை வித்துட்டாங்கன்னா ஊர்காரன் எல்லாம் தப்பா நினைப்பான் அப்படின்னு தோணுதா? அந்த கேஸை நான் வித்ரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இவன் ஃபெயிலியர் ஆயிட்டான்னு சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்களே அப்படின்னு தோணுதா உங்களுக்கு மனசுல? தோணுதா? அத்தை பையன் மாமன் பையன் முன்னாடி நிக்கிறானா? சுத்தி இருக்கிற ஜனங்க வந்து நிக்கிறாங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. மனுஷனுடைய அங்கீகாரத்துக்காக நீங்க பாடுபட வேண்டாம். ஹல்லேலூயா. அப்படி நம்மை குறைவாய் நீங்கள் இறங்கி போறதுனால, நீங்க வந்து தாழ்ந்து போகிறதுனால ஒருத்தர் உங்களை குறைவா நினைக்கிறத குறித்து நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. கண்டிப்பாக கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக ஒரு நாள் கர்த்தர் உங்களை உயர்த்தி தான் வைப்பார், ஆசீர்வாதமா தான் வைப்பார். கண்டிப்பாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்க நல்லா தான் இருப்பீங்க. அவன் ஏறிட்டு பார்க்கிற அளவிற்கு அவருடைய கண்ணு கட்டாத தூரத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு நம்புறவங்க கரங்களை தட்டி கர்த்தருடைய சமூகத்துல ஹல்லேலூயா. கர்த்தரால முடியும், கர்த்தரால முடியும், கர்த்தரால முடியும். விசுவாசிக்கிறீர்களா இல்லையா? ஆமென். ஒரு தேவனுடைய பிள்ளைகிட்ட இருக்கிறதுலே பெரிய குவாலிட்டி என்ன தெரியுமா? மனுஷங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, தப்பா பேசிடுவாங்களோ, என்ன குறைவாய் பார்த்துருவாங்களோ, என்ன கேவலமா நினைச்சிருவாங்களோன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாம, கடன் வாங்காம அந்த சூழ்நிலையை தைரியமாய் மேற்கொள்கிறவங்க தான் உண்மையான குவாலிட்டி உள்ள ஆண்டவருடைய பிள்ளை. ஹல்லேலூயா. நம்ம நிறைய பேருக்கு எண்ணங்கள் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? எல்லாமே யாருக்காக மாறிடுச்சு சொல்லுங்க? கார் வாங்குறது மனுஷனுக்காக, ட்ரெஸ் போடுறது மனுஷனுக்காக, துணித்து கொடுக்கிறது மனுஷனுக்காக, சாப்பிடுறது மனுஷனுக்காக, தங்குறது மனுஷனுக்காக, வீடு வாடகை பிடிக்கிறது மனுஷனுக்காக. நான் சொல்றேன், என்னைக்கு தான் உங்களுக்காக வாழ போறீங்க? பக்கத்து வீட்டுக்காரனுக்காக எத்தனை நாள் வாழ்வீங்க? சொந்தக்காரனுக்காக என்ன எத்தனை நாள் வாழ்வீங்க? உங்களுக்காக நீங்க என்னைக்கு வாழ்வீங்க? ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து மற்றவங்களை திருப்திப்படுத்தவே முடியாதுன்றது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அவங்களுக்காக வாழ்றதை நிறுத்துங்க. நான் சுகமா இருக்கிறதுக்கு நான் வாழ்றேன், நான் பலமா இருக்கிறதுக்கு நான் வாழ்றேன். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உங்களுக்கு சாட்சியாய் நிற்பதற்கு என்னை ஆசீர்வதி.